ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நான் நீங்க எப்படி இங்க இருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேல பெல்ட் போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதுல கையில பட்டையா ஒரு வாட்ச் வந்து போட்டுட்டு பண்ணிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உக்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோல வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் இருக்கா உங்களுக்கு அப்புறம் இல்ல நீங்க அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அத சொல்ல போறேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்ல

ஹாஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்கு ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்ப சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சும்மா சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல கிசு கிசு எல்லாம் கேட்கிறாரு மெயினா ஹீரோயின் பத்தி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பார் அப்படி